எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஹோலாண்ட் 3230ங்க. அப்படியே ஷோரூம் பீஸுங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் உங்களுக்கு. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நியூ ஹோலாண்ட் 3230 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருந்து உங்களுக்கு 2023 மாடலுங்க. வண்டி இன்னும் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலைங்க. வண்டி எடுக்கிறவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி எல்லாமே உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி புக்கு பேப்பர் கரண்ட் பண்ணி உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாங்க. நியூ ஹோலாண்ட் 3230 ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. ஹெச்பி உங்களுக்கு 42 HP category. Steering power ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு அப்படியே கம்பெனியில் வந்து எக்ஸ்ட்ரா அப்படி தாங்க இருக்குது. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷன்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பேண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. பேக்கில் வெயிட்டோட இருக்குங்க. உங்களுக்கு வண்டி உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்டு கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த நியூ ஹோலாண்ட் 3230 2023 இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பர் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.